Hi hello viewers, welcome to my channel. இன்னைக்கு டாபிக்ல நாம எப்படி வெயிட் லாஸ் ஈஸியாக பண்றது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். நீங்க வெயிட் லாஸ் பண்ணணும்னு தான் நினைக்கிறீங்க, எப்படி பண்ணா வெயிட் லாஸ் ஆகணும் அப்படின்னு தான் நீங்க நிறைய டிப்ஸை தேடுறீங்க. ஆனா நீங்க எப்படி வெயிட் லாஸ் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுக்க மாட்டீங்க. BMI BMR அப்படிங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வெயிட் லாஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம சேனலை பார்த்தா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல்ல நிறைய health tips, weight loss tips, weight gain tips நிறையவே போட்டுட்ருக்கோம். ஹெர்பலைஃப் ஃபுட்டை பற்றி நீங்கள் நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னாலும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு இந்த ஃபுட்டை பற்றின இன்ஃபர்மேஷனும் கொடுப்பேன். உங்களுக்கு எப்படி வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுவேன். BMR அப்படிங்கிறது நாம டெய்லி பேசிஸில் இன்டேக் பண்ணுற ஃபுட் கேலரி தாங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 1500 கேலரிஸ் நீங்கள் ஃபுட்டு மூலியமாகவே எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இந்த 1500லேருந்து நீங்கள் எவ்வளோ கேலரிஸ் நீங்கள் பேர்ன் பண்ணுறீங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நோட் பண்ணணும். நீங்கள் எந்த அளவுக்கு பேர்ன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். நிறைய பேர் நான் அதுக்கு சாப்பிடாம டயட் இருந்து ஃபாலோ பண்ணி நான் ஹெல்த்தி வேலை வெயிட் லாஸ் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக அது பண்ணவே முடியாது. நீங்கள் இதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் பண்ண வேண்டியது உங்கள் கேலரிஸை கம்மி பண்ணணும், ஆனால் உங்கள் விட்டமின்ஸ் மினரல்ஸை கம்மி பண்ணக்கூடாது. ஒரு கிலோ வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் 8000 கேலரிஸ் பேர்ன் பண்ணால் தான் உங்களுக்கு ஒரு கிலோவே வெயிட் லாஸ் ஆகும். இப்போ நீங்கள் உங்கள் நார்மல் கேலரிஸ் பார்த்தீங்கன்னா 1500, இந்த 1500லேருந்து ஒரு 800 கேலரிஸ் பேர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 10 டேஸில் தான் 8000 கேலரிஸ் ரீச் ஆகும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிலோவே வெயிட் லாஸ் ஆகும். நீங்கள் நார்மல் ஃபுட்டை எடுத்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணும்போது கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் இந்த ஹெர்பலைஃப் ஃபுட்டை எடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகும். அது எப்படி? இந்த ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா லோ கேலரியில் தாங்க கொடுத்துருக்காங்க. இந்த ஃபுட்டை நீங்கள் ஒன் டைம் இல்லை 2 டைம் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். மார்னிங்கும் நைட்டும் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு வேளை மட்டும்தான் நீங்கள் ஃபுட்டு எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த ஷேக்கில் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் எடுக்கும்போது 250 கேலரிஸ் தான் உங்களுக்கு ஆட் ஆகும். 2 டைம் எடுக்கும்போது உங்களுக்கு மேக்ஸிமம் 500 கேலரிஸ் தான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஆட் ஆகும். இது இல்லாமல் நீங்கள் லஞ்ச் எடுக்கும்போது அதில் ஒரு 300 கேலரிஸ் உங்களுக்கு ஆட் ஆகும்போது ஒரு நாளைக்கு 1500 கேலரிஸ் எடுக்கிற டைமில் நீங்கள் 800 கேலரிஸ் தான் நீங்கள் எடுப்பீங்க. ஸோ நீங்கள் 800 கேலரிஸ் தான் எடுக்கிறீங்க. இது இல்லாமல் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணி நீங்கள் பேர்ன் பண்ணும்போது நீங்கள் ஒரு நாளைக்கு 500 கேலரிஸ் 600 கேலரிஸ் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு நீங்கள் மேக்ஸிமம் ஒரு 800லேருந்து 900 கேலரிஸ் நீங்கள் பேர்ன் பண்ணுறீங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு 8000 கேலரிஸ் ஈஸியாகவே ரீச் ஆகும். உங்களுக்கு ஈஸியாகவே வெயிட் லாஸும் ஆகும். இந்த BMI பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலாக இருந்தாலும் சரி ஃபீமேலாக இருந்தாலும் சரி 23 வரைக்கும் தான் இருக்கணும். ஒரு BMI உங்களுக்கு அதிகமாகுது அப்படின்னா உங்களுக்கு 3 kg weight gain ஆகியிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஒரு BMI உங்களுக்கு குறைஞ்சது அப்படின்னா உங்களுக்கு 3 kg weight loss ஆனதா அர்த்தம். ஸோ இதை பற்றி நீங்கள் மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக டிஸ்பிளேல தெரியுது இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஹெர்பலைஃப் ஃபுட்டை அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிட்டு இருக்கீங்க.
அந்த மாதிரி வாங்காதீங்க. இது எல்லாமே ஃபேக் ப்ராடக்ட் தான். அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. நீங்கள் ஒரிஜினல் ஃபுட்டு வாங்கணும் அப்படின்னா ஹெர்பல் லைஃப்பில் பிசிஐடி கொடுத்துருக்காங்க. இதன் மூலம் நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு ஒரிஜினல் ஃபுட்டாகவும் கிடைச்சிரும். உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியாகவே நீங்கள் இந்த ஃபுட்டெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாலும், இல்லை ஹெர்பலைஃப் ஃபுட்டை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணாலும் கண்டிப்பாக டிஸ்பிளேல தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you.